It's about சினிமாவில் இந்த படி நம்ம நேஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா குக்வித்கோமாளி சீசன் 5ஓட நேற்று எபிசோட்லேருந்து வந்து டபுள் எவிக்ஷன் வந்து நடந்தது, எல்லாருமே பார்த்துருப்போம். திவ்யா துரைசாமி அதுக்கப்புறம் vtv Ganesh வந்து எவிக்ட் ஆயிருப்பாங்க. vtv Ganesh வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக வந்து பேசியிருப்பார். ஸோ ஏன்னா வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஷோவை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவரோட பேச்சிலே வந்து தெரிஞ்சது. ஸோ நேற்று வந்து நீங்கள் எவிக்டட், ஃபர்ஸ்ட் திவ்யா துரைசாமி வந்து நீங்கள் எவிக்டட் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இப்போது இந்த சீசனில் புதுசாக இன்னொரு விஷயமும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தரை எவிக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு vtv Ganesh உம் வந்து எவிக்ட் ஆக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஷாக்கிங்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. எல்லா ஹவுஸ்மேட்ஸும் அதாவது குக்கு எல்லாமே வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம vtv Ganesh அவர்கள் ரொம்ப எமோஷனாக பேசினதை வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா வந்து நானே சொல்லணும்னு இருந்தேன், ஆனால் எனக்கு ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நான் ஹைதராபாத்லேருந்து சென்னைக்கு வந்து ஷூட்காக வர்றது, ஏன்னா நான் ஆல்மோஸ்ட் ஹைதராபாத்லேயே வந்து செட்டில், அதனால் இந்த ஷூட்காக மட்டும் தான் வந்து நான் சென்னைக்கு வந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இப்போ அதையும் தாண்டி இப்போ வந்து திவ்யாவை வந்து நீங்கள் அமிச்சதுக்கு பதிலாக என்ன நீங்கள் எவிக்ட் பண்ணிவிட்டு திவ்யா அந்த பொண்ணை வந்து வச்சுருந்துருக்கலாம், ஏன் அப்படி பண்ணீங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே செஃப் தாமோ வந்து விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பண்ண டிஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை, அதனால் அந்த ஒரு எவிக்ஷன் குக் ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்லா இல்லை அப்படின்னா ரெண்டு பேரையும் தான் வந்து வெளியே அனுப்பணும், அதனால தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரையுமே அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் செஃப் தாமுவே வந்து அவரை பற்றி வந்து சொன்னார். இந்த செட்லேயே வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு பர்சன், நீங்கள் வந்து யார் என்ன சொன்னாலுமே அது யார் நீங்கள் என்ன திட்டினாலுமே வந்து எல்லாமே ஸ்போர்ட்டிவாக வந்து எடுத்துருப்பாங்க, எல்லாமே சிரிச்சுட்டே வந்து நீங்கள் வந்து சூப்பராக வந்து சொல்லுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து சினிமா கரியரில் பெரிய லெவலில் வருவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறமா நம்ம ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா, சார் நீங்கள் வந்து உங்களை வந்து எங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடியூசராக தெரியும், ஒரு ஆக்டராக தெரியும், ஒரு டெக்னீஷியனாக நல்லா தெரியும், பட் நீங்கள் இந்த ஷோக்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்களை ஒரு நல்ல மனுஷனாக எங்களுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ரக்ஷன் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து vtv Ganesh வந்து நீங்கள் எப்படி அப்படின்னா வந்து நீங்கள் என்ன ஃபன் பண்ணாலும் வந்து அதை ஜாலியாக எடுத்துப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து நம்ம vtv Ganesh அவர்கள் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மணிமேகலை கிட்ட வந்து ஒரு சாரி கேட்குற மாதிரி ஒரு அப்பாலஜி பண்ணுற மாதிரி சொன்னாங்க. மணிமேகலை நீ வந்து எதுவும் தப்பாக நினைக்காத, நான் கண்டென்ட்டுக்காக தான் வந்து நான் உங்ககிட்ட கலாய்க்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நான் பண்ணனே தவிர மற்றபடி வந்து வேறு எதுக்காகவும் இல்லை, அதை பர்சனலாக எந்த ஒரு மனசுக்கும் எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினாங்க. அப்போ மணிமேகலை லைட்டாக வந்து கண் கலங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ஷோக்கு வந்து எனக்கு வர்றதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பிரபாஸோட படத்தில் வந்து நான் நடிச்சிட்ருக்கேன், அப்போ வந்து 2 நாள் வந்து ஷூட்டுக்காக வந்து நான் இங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து நான் கேட்டுட்டு இருக்கும்போது வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து இந்த படத்தோட அது என்ன அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன் எனக்கு கமிட்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவர் வந்து ஒரு இன்சிடென்ட் வந்து சொல்கிறாரு.
மாதம்பட்டி அவர்கள் வந்து இந்த மாதிரி ரீசெண்டாக எங்கேயோ வந்து காலேஜுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்னை கூப்பிட்டு சொன்னான், அந்த மாதிரி சார் நீங்கள் யாரை வேணால் எவிக்ட் பண்ணுங்கள், விடிவி மட்டும் வந்து எவிக்டே பண்ணாதீங்க, அவர் வந்து செம்ம ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு லவ் அவ்வளோ மக்களை வந்து நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் vtv Ganesh அவர்கள் வந்து இந்த மாதிரி ஹைதராபாத்லேருந்து சென்னை, சென்னையிலேருந்து ஹைதராபாத் அப்படிங்கிறது ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது, அதனால தான் வந்து எனக்கு ரொம்ப முடியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஷூட் வந்து நைட்டு ஃபுல்லாக போகுது, 12 1 மணி வரையும் வந்து போகுது, நம்மளுக்கு 9:30க்கே வந்து ரொம்ப டவுன் ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ உண்மையிலே வந்து இந்த சீசனில் ஒரு சூப்பரான ஒரு செம்ம ஃபன்னான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு தான் நம்ம vtv Ganesh அவர்கள். ஸோ அவர் இதுதான் அவரோட ஃபைனல் மொமெண்ட் அந்த குக்குத் கோமாளியில் அவர் பேசினது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லாம் குக்குத் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.